நீங்கள் பார்க்குற வீடு ரெட்டியார்பட்டியில் தான் அந்த வீடு இருக்குது. ஸோ ரெட்டியார்பட்டியில் நம்ம ரெட்டியார்பட்டி ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். இந்த வீட்டோட போர்ட்டிகோ ஏரியா தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது இந்த போர்ட்டிகோ கீழே நமக்கு ஒரு சம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. சைடில் நம்ம மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்தபடியாக வாங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஹால் நமக்கு. இப்போ அடுத்தபடியாக இந்த வீட்டோட பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த வீட்டோட பெட்ரூம் நமக்கு. ஸோ இதுக்கு அட்டாச் டாய்லெட் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இதுக்குமே நமக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது அந்த வீட்டோட கிச்சன் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த வீட்டோட கிச்சன் நமக்கு. ஸோ அடுத்தபடியாக அந்த வீட்டு வெளியில் நம்ம சுற்றி வர மாதிரி இடங்கள் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் நிறையா இருக்குது. கீழே நம்ம போட்டிருக்கிறது கூலிங் டைல் தான் போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்கு. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், கால் பண்ணுங்கள். இந்த வீடை எப்போ பார்க்க வரீங்கன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, பாய்.